வணக்கம் நண்பர்களே, TNPSC Group four தேர்வு ஜூலை பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று நடைபெற்றது. அந்த தேர்வில் பொது தமிழில் நூறு வினாக்கள் கேட்கப்பட்டது. அந்த வினாக்களுக்கான விடை டிஎன்பிஎஸ்சியோட வெப்சைட்ல ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த விடையில வந்து புல்லின் உறுப்பை கண்டறிக அப்படின்ற ஒரு கேள்விக்கான விடையா வந்து ஆப்ஷன் டி ஓலை அப்படின்னு கொடுத்திருந்தாங்க. ஆனா இந்த விடை வந்து தவறானது அப்படின்னு பார்க்கிறோம். இதற்கான சரியான விடை என்ன அப்படின்னா வந்து ஆப்ஷன் ஏ அப்படின்னு பார்க்கிறோம், தளிர் அப்படின்னு பார்க்கிறோம். ஸோ இதை வந்து நீங்க ஆன்சர் கீ சேலஞ்சில் வந்து யூஸ் பண்ணி சேலஞ்ச் பண்ணலாம். ஸோ அதுக்காக தான் வந்து இந்த இந்த இதுக்கான விடை எங்க இருக்கு புத்தகத்துல பல மாணவர்கள் வந்து இதற்கான விடை வந்து பார்த்தீங்கன்னா புல்லின் உறுப்பை கண்டறிகல வந்து ஆப்ஷன் ஏ தளிர் வந்து போட்டிருப்பீங்க. காரணம் பத்தாம் வகுப்புல இதற்கான விடை வந்து இருக்கு. அது என்ன அப்படின்றத பார்ப்போம் வாங்க. ஸோ தமிழ்நாடு பள்ளி கல்வித்துறையின் பத்தாம் வகுப்பு பொதுத்தமிழ் பாட புத்தகத்துல உரைநடை அலகு ஒன்றுல தமிழ் சொல்வளம் பக்க எண் வந்து ஐந்துல வந்து இருக்கு. ஸோ அதுல வந்து இலை வகைன்னு கொடுத்திருக்காங்க. அப்ப இலை புளி வேம்பு முதலியவற்றின் இலை அப்படின்னு, தாள் அப்படின்னு நெல் புல் முதலியவற்றின் இலை, தோகை சோளம் கரும்பு முதலியவற்றின் இலை அப்படின்னு சொல்லிட்டோம். அப்ப ஓலை அப்படின்றது எதை குறிக்குன்னா தென்னை பனை முதலியவற்றின் இலை தான் ஓலைன்னு சொல்லுவோம் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டாங்க வந்து. அப்ப புல்லுக்கு வராது, புல்லோட உறுப்பா வராதுன்னு பாக்குறோம். அதே நேரத்துல துளிர் அல்லது தளிர் அப்படின்னு பார்க்கும்போது என்னன்னா நெல் புல் முதலியவற்றின் கொழுந்து தான் நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா துளிர் தளிர்னு சொல்லுவோம் அப்படின்னு பாக்குறோம். ஸோ அப்ப தளிர் அப்படின்றது வந்து புல்லுக்கான புல்லோட ஒரு உறுப்பா வந்து இருக்கு அப்படின்னு பாக்குறோம். ஸோ அப்ப இதை வந்து நீங்க வந்து ஆன்சர் கீ சேலஞ்ச் அப்படின்றத வந்து டிஎன்பிஎஸ்சியோட வெப்சைட்ல போயிட்டு நீங்க வந்து பண்ணலாம். நீங்க தளிர் அப்படின்னு விடை அளிச்சிருந்தீங்க பண்ணீங்க அப்படின்னா இதை கன்சிடர் பண்ணி அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா வந்து இந்த கேள்விக்கான விடை அப்படின்றத அவங்க மாற்றம் செய்வதற்கோ அல்லது இந்த இதை வந்து கணக்கில் எடுத்துக்கொள்ளாம வந்து பாத்தீங்கன்னா கட் ஆஃப் வந்து போடுறதுக்கோ வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லி பாக்குறோம். All the best.